இது தெரியாமல் நாய் வளர்ப்பதை யோசித்து கூட பார்க்காதீங்க. பின்னாளில் எவ்வளவு கஷ்டம். பலரும் நாய் வளர்ப்பதை பற்றிய விஷயங்கள் தெரியாமலேயே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நாய்கள் மனிதரை போன்றுதான். ஆனால் அதனால் பேச மட்டும்தான் முடியாது. ஆனால் எல்லா உணர்வுகளும் இருக்கிறது. நாய்கள், பூனைகள், கிளிகள், மீன்கள், குரங்குகள், ஆமைகள் என பல்வேறு வகையான விலங்குகளை வளர்க்க இன்று மக்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் அந்த ஆர்வத்திற்கு அடிப்படையாக இருக்க வேண்டியது உணர்வும் பொறுப்பும் தான். நாய்கள் அனைவருக்கும் பரிச்சயமான செல்ல பிராணிகள். ஆனால் ஒரு நாயை வளர்ப்பது அவ்வளவு எளிதல்ல. நாள்தோறும் நடைப்பயிற்சி, நேரம் தவறாமல் உணவளித்தல், மருத்துவ பரிசோதனை, பாசமும் அனுதாபமும் ஆகியவை அவசியம். அதுபோலவே பச்சை கிளி, மீன்கள் போன்றவற்றுக்கும் தினசரி கூண்டு சுத்தம், உணவுக்கான நேர ஒதுக்கீடு அவசியம். வேலைக்கு செல்லும் ஒருவராக இருந்தால் அந்த விலங்குகள் தனிமையில் இருப்பது மன அழுத்தத்தையும் நோய்களையும் ஏற்படுத்தக்கூடும். வீட்டுச் சூழல் கூட முக்கியம். ஒரு பெரிய நாயை வளர்க்க குறைந்தபட்சம் ஓடும் இடம் தேவை. ஆனால் பூனைகள் குறைந்த இடத்தில் வாழ முடியும். மீன்கள், கிளிகள் போன்றவையோ சிறிய தொட்டிகள், கூண்டுகளிலேயே திருப்தி அடைகின்றன. செல்லப்பிராணிக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தடுப்பூசி, மருத்துவ பராமரிப்பு, சுத்தம் செய்யும் பொருட்கள் போன்றவை தனியான செலவுகள். நோயற்றால் அவசர மருத்துவ உதவியும் தேவைப்படும். அந்த செலவுகள் சில சமயம் உங்கள் குடும்ப செலவுகளையே தாண்டலாம். மேலும் ஒரு செல்லப்பிராணியை வளர்ப்பது ஒரு நாள் இரண்டு நாள் விஷயம் அல்ல. அது 10 முதல் 20 வருடங்களுக்கு நீண்ட பிணைப்பு. வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்களாலும் அந்த உயிரை கைவிட முடியாது. அது உங்கள் குடும்ப உறுப்பினராகவே மாறக்கூடும். உங்கள் வாழ்க்கை முறைக்கும் செல்லப்பிராணி தேர்வுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. நீங்கள் வீட்டில் பெரும்பாலும் இருக்கிறீர்களா? கிளி அல்லது பூனை போதுமானது. அதிக நேரம் வெளியே செலவழிக்கிறீர்களா? நாய் தவிர வேறு விலங்குகள்தான் சீராக வளரலாம். நாய்கள் அன்பும் விளையாட்டும் தேவைப்படும் உயிர்கள். ஆனால் பூனைகள் தங்களை தனியாக வைத்துக் கொள்ள விரும்பும் தன்மை கொண்டது. மிக முக்கிய செல்லப்பிராணிகளும் உணர்வுகளும் கொண்ட உயிர்கள் என்பதை உணர வேண்டும். நாம் காட்டும் அன்பும் அலட்சியமும் அவற்றின் மனநிலையை நேரடியாக பாதிக்கும். சில நாய்கள் உணவின்றி மன அழுத்தத்தில் தங்களை தாங்களே காயப்படுத்திக் கொள்வதும் இருக்கிறது. பூனைகள் கூட அதிக சத்தத்தில் பதற்றமடையும். இது போன்ற எச்சரிக்கைகள் அனைத்தும் நாம் உணர வேண்டியவை. முடிவில் ஒரு செல்லப்பிராணி உங்கள் வீட்டில் நுழைகிறது என்றால் அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவே ஆகும். அது பேசாது என்பதாலேயே நாம் அதனை மேலும் புரிந்து கொள்ள வேண்டும். நாய் வளர்க்க விருப்பமா? முதலில் விசாரியுங்கள். அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். மனதோடு மட்டுமல்ல, நேரம், செலவு, சீரான பராமரிப்பு அனைத்திலும் தயாராக இருந்தால்தான் செல்லப்பிராணி வளர்ப்பு ஒரு மகிழ்ச்சியான பயணமாகும்.